இருக்கக்கூடிய அரங்கமாக இருந்தாலும் சரி, முழுவதுமாக இருக்கைகள் நிறைந்திருந்தது. அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் 50 பேர் இருக்கிறதுலையும் பேசியிருக்கிறேன், 100 பேர் இருக்கிறதுலையும் பேசியிருக்கிறேன். அது மாதிரி அவ்வளவு இலக்கியத்திற்கு உண்மையிலேயே மிகுந்த ஒரு ஆர்வம் இருக்கக்கூடிய ஒரு ஊர். முதல்ல நம்ம மாவட்டத்துல ஒரு சித்திரக்கதைகள் நூலகம், ஒரு காமிக்ஸ் library பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்தப்ப முதல்ல வந்து அது சிவகாசி தான் நிறைய காமிக்ஸ் நூலகங்கள் நூல்கள் அச்சடிக்கக்கூடிய இடம், அதனால அங்க பண்ணாதான் பொருத்தமா இருக்குன்னு சொன்னாங்க. நான் வந்து இல்லை, கண்டிப்பா ராஜபாளையத்துல தான் பண்ணணும். ஏன்னா அங்க வந்து நிறைய இந்த மாதிரியான ஆர்வம் இருக்கிறத நான் பார்த்துருக்கிறேன். அதனால முதல்ல அங்க பண்ணி சக்சஸ் பண்ணாதான் மற்ற ஊர்களுக்கு அது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அதை கண்டிப்பா மக்களுக்கு மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பு இருக்கணும் அப்படின்னு பார்த்ததுனால ராஜபாளையத்துல தான் வச்சோம். நான் இறங்கின உடனே அவங்க நூலகர்கிட்ட கேட்டேன். தொடர்ச்சியாக மாணவர்கள் வருவதாக சொன்னார்கள். அவர்கிட்ட கேட்டு மட்டும் இல்லை, நான் அவ்வப்போது மற்ற தகவல்களை சேகரிக்கக்கூடிய வழிகளிலும் கேட்கிறப்ப தொடர்ச்சியாக இங்க மாணவர்கள் பெற்றோர்களோட வர்றாங்க, நிறைய பள்ளிகள்ல இருந்து ஆசிரியர்கள் அழைச்சிட்டு வராங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அந்த அளவிற்கு நிறைய குழந்தைகள் இலக்கியங்களிலிருந்து முதியவர் இலக்கியம் வரை எல்லா வகைக்கும் இங்க வந்து நுகர்வோர்கள் இருக்கிறாங்க. அந்த வகையில ராஜபாளையத்துல ஒரு கவிதை நூல் வெளியீட்டு விழா என்பது ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு. முதலில் திரு நாகா அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புக்கை எனக்கு அனுப்பி வச்சாங்க. அதை வந்து கலெக்டர் பிஸியாக தானே இருப்பாரு, வேலைனாலும் கலெக்டர்னா பிஸியா இருப்பாரு அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நான் வாசிக்கல. அப்புறம் வந்து நான் இந்த புத்தகத்தை இன்னைக்கு தான் எடுத்து நிகழ்ச்சி போறதுக்கு முன்னாடி என்னப்பா ஒரு புக் ரிலீஸ் ஃபங்க்ஷன்னு என்னோட உதவியாளர்கிட்ட கேட்டு அதை நான் பார்த்துட்டு வந்தேன். நிறைய கவிதைகள். அப்புறம் அவரை பத்தி புத்தகத்துல தெரிஞ்சுக்கிறதுக்கு அறிமுகத்துல பார்த்தேன், இவர் யாரு, என்ன எழுதியிருக்காரு அப்படின்னு. அவரை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு அதுல ஒண்ணும் இல்லை. முன்னுரையில அவரை பத்தி சில எதுவும் தனிப்பட்ட விதத்துல குறிப்பிடலை. அப்புறம் சரி, நான் என்னோட ஒரு புரிதல் படி ஏதோ ஒரு தமிழாசிரியரா இருப்பாரு, ஒரு தமிழ் ஆர்வலரா இருப்பாரு, நிறைய படிச்சிருப்பாரு. ஏன்னா அதுல படிச்சு பார்க்கக்கூடிய அந்த வார்த்தை தேர்வுகள், வார்த்தை தெரிவுகள்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. சரி அப்படின்னு வந்து நான் டாக்டர் கிட்ட கேட்டேன், யாருங்க அவரு, என்ன பண்றாரு அப்படின்னு. அவர் ஒரு தறி ஓட்டக்கூடிய ஒரு தொழிலாளியா இருக்காரு, பள்ளி படிப்பு தான் படிச்சிருக்காரு அப்படின்னு சொன்னாரு. எனக்கு உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நான் சும்மா இதுக்காக சொல்லல, நிறைய கவிதைகளை படிச்சுட்டு இருக்கப்ப இப்ப என்ன கொடுமைன்னா, நான் ஒரு நல்ல கவிதைகள், எனக்கு பிடிச்ச கவிதைகள், நல்ல கவிதைகள் சொல்ல முடியாது, எனக்கு பிடித்த ஒரு 5-6 கவிதைகள் எடுத்து மடிச்சு வச்சிருந்தேன். எங்க அந்த புத்தகத்தை? ஐயோ மாத்திட்டீங்களா?
இல்ல இல்ல இல்ல, இங்கேயே வச்சிருக்கேன். மாத்திடுவாங்கன்னு தான் எடுத்து என் போனுக்கு கீழே வச்சிருக்கேன், மடிச்சு வச்சிருந்தேன். அதை அவங்க மேடமும் டாக்டரும் சொல்லி முடிச்சிட்டாங்க. இப்ப நான் என்னத்தை கவிதை சொல்றதுன்னு தெரியல அவங்க எழுதுனதை. அந்த அளவிற்கு ரொம்ப சில கவிதைகள்லாம் ரொம்ப ரொம்ப நல்லாவே இருந்தது. அவருடைய வார்த்தை தெரிவுகளும் சரி, ஒரு தேர்ந்த மொழியாளுமை கொண்டவராக, இன்னும் சொல்லணும்னா அவருடைய கற்பனை வளம், கவிதை எழுதுவது என்பது நிறைய அதுக்குன்னு ஒரு தெளிவான டெபனிஷன்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் கவிதை என்பது ஒரு சிக்கல்களை பேச வேண்டும். இவங்க பேசுறப்ப சொன்னாங்க, பெண்களினுடைய ஒரு நீண்ட காலமாக இன்னும் பல நூற்றாண்டுகளுக்கும் மாறுவதற்கான வாய்ப்பே இல்லை என்ற அளவில் இருக்கக்கூடிய அந்த வீட்டறைக்கும் பெண்களை பத்தி ஒரு கவிதை நான் எப்பயோ படிச்சது. சமையலறைக்கும் வீட்டுக்கும் ரன் எடுத்து ரணமாகி போனவள் பெண் அப்படின்னு ஒண்ணு எழுதியிருப்பாங்க. வீட்டறைக்கும் இதுக்கு சமையலறைக்கும் இதுக்கும் வந்து ஓடி ஓடி வந்து வாழ்க்கைக்கும் சமையலறைக்கு இடையில ஓடி ஓடிய ரன் எடுத்து ரணமாகி போனவள் பெண் அப்படின்னு மாதிரி ஒரு சின்ன கவிதை. அந்த ஒரு இதை தன்னுடைய பார்வையில் சிறப்பாக பேசியிருந்தார். இந்த மாதிரி எத்தனையோ கவிதைகள். அந்த இவரு டாக்டர் சொன்ன கவிதை தான் எனக்கு ரொம்ப நான் மனப்பாடமாவே அது யோசிச்சுட்டே வந்தேன். புத்தரை தேடி செல்கின்றோம், ஆனால் வழியெங்கும் கௌதமனின் ராஜ்யங்கள் அப்படின்னு ஒரு கவிதை. இது எப்படி என்னாலும் ஒருத்தர் வந்து தனக்கு ஏற்ற மாதிரி இன்டர்பிரேட் பண்ணிக்கலாம். நாம ஒரு இலக்கை நோக்கி செல்கிறோம், புத்தரை தேடி செல்கிறோம். ஆனா வழியெங்கும் கௌதமனின் ராஜ்யங்கள்னா ஆசையை விட சொன்னவர் புத்தன். ஆனால் ராஜ்யங்கள் கௌதமன் வந்து ராஜ்யத்திலிருந்து வெளியேறி புத்தனாக உருவாகிறார். அரண்மனையிலிருந்து சித்தார்த்தன் வெளியேறியதுக்கு பிறகுதான் புத்தனாக உருவாகிறான். ஆனா ஒரு புத்தரை தேடி போறப்ப வழியெங்கும் நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய இத்தனை இது இருக்கே. இன்னைக்கு வந்து நிறைய பள்ளி மாணவர்கள் கிட்ட எல்லாம் பேசுறப்ப உங்களுக்கு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க? நீங்க சொல்லுங்க, குழந்தைங்களுக்கு என்னதான் பெரிய பிரச்சனை?
மீடியாக்கள் பிரச்சனை.
மொபைல் போன் தான்.
Mobile phone.
இது என்ன
கொடுக்கலைன்னா அழுகுறாங்க. கொடுக்கலைன்னா அழுகுறாங்க.
கொடுக்கலைன்னா அழுகுறாங்க. அதான் என்ன பண்றதுனே தெரியல. மொபைல் போனுக்கு ஒரு +1 +2 படிக்கிற பசங்க கிட்ட நான் தொடர்ச்சியா பேசுறப்ப ரொம்ப நல்லா பிரில்லியண்டா இருக்கிறாங்க. ஆனா வந்து மொபைல் போனை வந்து அந்த டிஸ்ட்ராக்ஷனை பண்ணவே முடியல, அதை விட்டு எப்படி அதுல இருந்து விடுபடுறது அப்படின்னு கேட்கறாங்க. ஏறத்தாழ எல்லாருக்குமே இருக்கும். இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய நவீன சூழல்ல அது ஒரு மிக முக்கியமான பிரச்சனை. ஸோ அந்த குழந்தைங்களுக்கு வந்து சரி நீங்க +1 +2 படிக்கிறீங்க, படிப்பு தான் ரொம்ப முக்கியம். இப்போ கல்வி சார்ந்த நிறைய ஆப்லாம் வந்திருக்கு, கல்வி சார்ந்ததெல்லாம் வந்திருக்கு.
நமக்கு வந்து உங்களுக்கு எதெல்லாம் கவனச்சிதறல்கள் இருக்கோ அதெல்லாம் விட்டுட்டு கல்வி சார்ந்த, கல்வியே பொழுதுபோக்கு சார்ந்த வகையில சொல்லிக் கொடுக்கக்கூடிய அனிமேஷன்ஸ், வீடியோஸ்லாம் நிறைய இருக்கு. ஈவன் நீங்க +1 +2க்கு நீட் எக்ஸாமுக்கு படித்தாலும் சரி, இல்லை ஜேஇ எக்ஸாமுக்கு, இந்த மாதிரியான ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு படித்தா கூட அதற்கேற்பெல்லாம் இருக்கு. அதை பயன்படுத்துங்க. மொபைல் ஃபோன் டிஸ்ட்ராக்ஷனை தவிர்க்க முடியாது. ஆனால் அந்த டிஸ்ட்ராக்ஷனை நமக்கு பயன் தர வகையிலையாவது மாற்ற முடியுமா அப்படின்னு பாருங்கன்னு குழந்தைங்களுக்கு அந்த அளவுக்கு நம்ம அட்வைஸ் பண்ற அளவுக்கு இன்னைக்கு வந்து ஒரு பிரச்சனையா இருக்கு. இது மாதிரி எல்லாருக்குமே ஒரு டிஸ்ட்ராக்ஷனாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கிறப்ப நம்மை பின்தள்ளக்கூடிய அல்லது இழுக்கக்கூடிய ஒரு எதிர்மறைகளாக இருக்கட்டும், இதை வந்து ரொம்ப அழுத்தமா அந்த கவிதையின் வழியாக நான் அப்படிதான் புரிஞ்சுக்கிறேன். ஒரு புத்தனை தேடி செல்கிறப்ப வழியெங்கும் கௌதமனின் ராஜ்யங்கள், ஏன்னா ஒரு இலக்கை நோக்கி போறப்ப நிறைய இந்த மாதிரியான தடைகள். யாரிடமிருந்தும் எந்த சப்தமும் இல்லை. காரில் ஏறும்போது பணிவாக வணக்கம் வைத்த விஏஓவிடம் அழைத்து சொல்வதற்கு என்னிடம் ஒன்று உண்டு. காரில் ஏறும்போது பணிவாக வணக்கம் வைத்த விஏஓவை அழைத்து சொல்வதற்கு என்னிடம் ஒன்று உண்டு. இவ்வூரின் விவரங்களை உங்கள் கையில் இருக்கும் கிராம கணக்குகள் சொல்வதை போல் நாம் தெரிந்து கொள்ள விரும்பாத காலத்தின் கணக்குகளை இந்த வீடுகளை சொல்கின்றன. இந்த கிராமத்தின் கணக்குகளை உங்கள் கையில் இருக்கும், இந்த கிராமத்தின் விவரங்களை உங்கள் கையில் இருக்கும் கணக்குகள் சொல்வதை போல் நாம் தெரிந்து கொள்ள விரும்பாத காலத்தின் கணக்குகளை இந்த வீடுகளை சொல்கின்றன. ஒரு நாள் எல்லோருக்கும் தெரிந்த பதில், ஒரு நாள் எல்லோருக்கும் தெரிந்த பதில், ஒரு நாள் ஒருவருக்கும் தெரியாமல் போவதுதான் இந்த ஒற்றை வீட்டின் இரட்டை செய்தி. மீனிங் ஒண்ணும் இல்லை. இப்ப நம்ம வந்து நிறைய ஜாப்பனீஸோட வாழ்க்கை தத்துவத்தை பத்தி சில இன்ஸ்டாகிராம்ல வீடியோஸ்லாம் அப்பப்போ வரும். இக்கிகாய் அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுல வந்து ரீசெண்டா நான் ஒரு சின்ன வீடியோ பார்த்தேன். அதுல வந்து ஒரு இது சொல்றாங்க, இன்னைக்கு நீங்க இருக்கிற வீடு இருக்குல்ல, 100 வருஷம் கழிச்சு யார் இருப்பான்னு நம்மளால யூகிக்கவே முடியாது. அவ்வளவுதான், சிம்பிள் மெசேஜ். இன்னைக்கு இருக்கிற நம்ம வீடோ நம்ம இடமோ 100 வருடம் கழிச்சு யாரிடம் இருக்கும் என்பதை யாருக்கு இருக்குன்னு நமக்கு தெரியாது, கெஸ் பண்ணி கூட பார்க்க முடியாது. ஒருவேளை நமக்கு தெரிஞ்ச ஓ இவங்க தான் இருக்கா அப்படின்னு, ஓ இவர்கிட்டயா அப்படின்ற மாதிரி நம்ம வந்து சொல்லுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு யோசிச்சு பாருங்க, இந்த வீடு அந்த விஏஓக்கு தெரியல, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய கிராம, அந்த ஊர்ல கூட வந்த அலுவலர்கள் யாருக்கும் தெரியல. ஒரு நாள் வந்து ஒரு அந்த வீட்டுல குடியிருந்தப்ப, அங்க அந்த வீட்டுல வந்து குடித்தனம் பண்ணிட்டு இருந்தப்ப அந்த ஊர்ல எல்லாருக்குமே கிராமத்துல தெரிஞ்சிருக்குமா தெரியாதா? இந்த வீட்டுல யார் இருக்கான்னு கேட்டா அதுவும் வந்து தனியா ஒரு ஒத்த வீடு ஒரு காட்டு பக்கத்துல இருக்கு, தெரிஞ்சிருக்குமா தெரியாதா?
தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சிருக்கும்.
எல்லோரும் நடந்து போயிருப்பாங்க, கடந்து போயிருப்பாங்க. அந்த வீட்டுல வந்து ஏதாவது பொருளை வச்சுட்டு போயிருந்திருப்பாங்க, நான் போயிட்டு வந்து எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருப்பாங்க, சாவியை கொடுத்துட்டு போயிருந்திருப்பாங்க, என்னென்னமோ பண்ணியிருந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு வந்து யாருக்குமே தெரியும். இதுதான் அந்த ஒற்றை வீட்டின் இரட்டை செய்தி என்றது இன்னைக்கு ஒரு நாளைக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதே இது ஒரு நாள் வந்து யாருக்குமே தெரியாம போயிடும் அப்படின்ற ஒரு பொருள்ல வந்து அது நான் எழுதிய பொருள், படிச்சவங்களுக்கு என்ன புரிஞ்சதுன்னு எனக்கு தெரியல. அது வந்து ஒரு கலெக்டரோட பார்வையில வந்து இந்த மாதிரி ஒரு கிராமத்துல ஒரு வீடு தனியா இருக்கு, யார் இருக்கிறா என்னன்றதை எழுதுன மாதிரி அவர் சமூகத்தை இன்னும் மிக நுணுக்கமாக பார்க்கிறார். மிக நுணுக்கமாக பார்க்கிறதுனால அவருக்கு வந்திருக்கக்கூடிய கவிதைகள் எல்லாம், பாடுபொருள்கள் எல்லாம் இன்னும் சிறப்பாக இருக்கு. இல்ல அதை தன் கிளையை உலுக்கி ஓசையிட்டுக் கொண்டே இருக்கிறது இந்த மரம், அது எந்த பறவைக்கான அழைப்புன்னு தெரியல அப்படின்னு சொன்னார். அது வந்து எப்படி வேணாலும் புரிஞ்சுக்கலாம். ஒரு பாசிட்டிவா புரிஞ்சுக்கலாம், ஒரு எதிர்மறையா புரிஞ்சுக்கலாம். ஒருத்தர் வந்து இந்த கவிதை நான் படிச்ச உடனே நேற்று வந்து ஒரே கவிதைக்கு எப்படி அவர் வந்து காதலியோட ஒப்பிட்டு சொன்னார். ஒரு ஆண் பெண் நட்புல கூட அந்த இது வரும், ஒரு கிளையை உழுத்துட்டே போது அது எந்த பறவைக்கான அழைப்புன்னு தெரியலையே அப்படின்னு. ஆனா நீங்க பாருங்க, எத்தனையோ அவேர்னஸ் ப்ரோக்ராம் இருக்கு. நீங்க வந்து இந்த நிதி நிறுவனங்கள் எல்லாம் பணத்தை போடுறப்ப ரொம்ப கவனமா போடணும். நிறைய வந்து இந்த மாதிரி அதிக வட்டி தரேன் என்னென்னமோ சொல்லி ரொம்ப வந்து இதெல்லாம் சொல்லி ஏமாத்திட்டு போயிடுறாங்க அப்படின்னு. இது வந்து நான் சிறு வயதுல இருக்க பிறந்தே பார்த்துட்டேன். நான் சிறு வயதுல இருக்க பிறந்தே பார்த்துட்டு எவ்வளவோ அவேர்னஸ் வந்துருச்சுன்னு சொல்றோம், எல்லாம் வந்துருச்சுன்னு சொல்றோம். நேற்று வந்து காலையில எனக்கு அங்க இருக்கக்கூடிய என்னுடைய அலுவலர்கள் வந்து காவல்துறையில இருந்து சொல்றாங்க, NHல வந்து ஒரு ஊர்ல இருந்து ஒரு 50 பேர் வந்து மறியல் பண்ணிட்டாங்க. தேசிய நெடுஞ்சாலையில, மதுரை கன்னியாகுமரி, சென்னை கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலையில விருதுநகர்ல வந்து பொதுமக்கள் மறியல் பண்றாங்க. தேசிய நெடுஞ்சாலையில் மறியல் பண்றதுன்றது கொஞ்சம் அதிர்ச்சியானதான். ஏன்னா ஒரு 10 நிமிஷத்துலயே வந்து ஒரு 100 வெஹிக்கிள் வந்து சேர்ந்துரும். அது ரொம்ப அப்படியா எவ்வளவு நேரமா அப்படின்னு கேட்கிறேன். இப்பதான் ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. சரி என்ன கோரிக்கைங்க அப்படின்னு கேட்டா, எல்லாரும் ஒரு நிதி நிறுவனத்துல பணத்தை போட்டாங்களா, போட்டு ஏமாந்துட்டாங்களா, அதுக்கு நம்ம என்னங்க பண்றது, என்ன பண்ண முடியும், ஒண்ணுமே பண்ண முடியாது பிராக்டிகலா. அதுக்கப்புறம் அவங்க இப்ப நீங்க உடனடியாக ஒன்றும் செய்ய முடியாது. நீண்ட காலம்னா அவர் மேல வந்து வழக்கு பதிவு பண்ணணும், அவங்களுடைய ப்ராப்பர்ட்டியை அட்டாச் பண்ணணும், அதை அப்புறம் ரெக்கவர் பண்றதுக்கு ரெவன்யூ ரெக்கவரி ஆக்ட் இருக்கு, அவங்களுடைய அக்கௌண்ட்ஸ் எல்லாம் ஃப்ரீஸ் பண்ண நிறைய ப்ரொசீஜர் இருக்கு. ஆனா எனக்கு வந்து ஒரே ஒரு கோபம் என்னன்னா, இவங்க அதுல என்ன அப்படி அவங்களாம் யார் பேக்ரவுண்டை பார்த்து எல்லாரும் படிச்சவங்க, எல்லாரும் ஒரு நல்ல ஒரு பொறுப்புல இருக்கிறாங்க, ஒரு வேலைக்கு போறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க, அந்த மாதிரி. அப்ப அவங்க எப்படி இந்த இதை இது பண்ணாங்க? அப்ப இந்த மாதிரி வந்து ஏமாறக்கூடிய மனிதர்கள் இருக்க வரையும் இந்த மாதிரி வந்து உருவாகிட்டே இருப்பாங்க. அப்ப ஒரு பறவை வந்து இந்த கவிதையில சொன்ன மாதிரி தன் கிளைகளை உலுக்கி ஓசையிட்டுக் கொண்டே இருக்கிறது. ஏமாற்றவர்கள் தங்களுக்கான வலையை விரித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த மரம் எந்த பறவைக்கான அழைப்புன்னு தெரியலன்ற மாதிரி அவங்களுடைய அந்த ஒரு அழைப்பு யார் ஏமாறுவதற்குன்னு தெரியல அப்படின்றத எனக்கு இதுல ஒரு நினைவு வருது. ஒரு கவிதை இந்த மாதிரி வந்து ஒரு பறந்துபட்டு இருப்பது என்பது மிக மிக முக்கியமான ஒரு பெரிய ஓப்பன் கேன்வாஸ். அவங்களுடைய எந்த சிந்தனைகளையும் பொருத்திப்பாங்க. மிகச்சிறந்த படைப்புகள் இந்த பணியை தான் செய்யும். யார் தங்களுக்கு தேவையான ஒன்றை அந்த கவிதையின் மூலமாக பெற முடியும். இதை வந்து படிக்கக்கூடிய ஒருவர் தன்னுடைய உள்ளுணர்விற்கு தேவையான ஒரு இதமான இன்பத்தை பெற முடியும். அதே போன்று தனக்கு தேவையான அறிவுரையை பெற முடியும், தனக்கு தேவையான உத்வேகத்தை பெற முடியும். இப்படி ஒரு பார்வையில் தேர்ந்த வார்த்தைகளை கொண்டு எழுதக்கூடிய கவிதை என்பது மிக மிக முக்கியமானவை. மருத்துவர் அறம் அவர்கள் குறிப்பிட்டதை போன்று தமிழினுடைய இலக்கிய வரலாற்றில் இந்த தொன்மையும் தொடர்ச்சியும் நம்மளுடைய சங்க காலத்திலிருந்து தொடங்குது. ஒரு இருண்மை, அந்த கவிதையில இருண்மை என்று ஒரு இலக்கிய நயம் இருக்கிறது. அந்த கவிதையில் நீங்கள் தெளிவான எந்த ஒரு பொருளையும் எடுக்க முடியாது. அந்த கவிதை வாசிப்பவர்கள் தங்களுடைய அனுபவங்களுக்கு ஏற்ப, வாசிப்பவர்கள் தங்கள் இருக்கக்கூடிய உலக பார்வைகளுக்கு ஏற்ப அவற்றிலிருந்து பொருள்களை பெற்றுக் கொள்ள முடியும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு இலக்கிய உத்தியோடு எழுதப்பட்ட கவிதையாக இது இருக்குமோ என்று நான் உண்மையிலேயே பார்க்கின்றேன். இன்னும் நிறைய அந்த கவிதை முழுவதுமே ரொம்ப பெருசாக எழுதியிருக்காங்க. அது ரொம்ப முக்கியம். ஒரு டிஸ்கிரிப்டிவா சின்ன சின்ன ஹைக்கூக்கள் மட்டும் வாசிப்பு இன்பத்தை தரக்கூடிய ஹைக்கூக்கள் மட்டும் இல்லாம நிறைய மனிதர்களுடைய உரையாடலை அவர் கவிதையாக கொண்டு வந்தார். அது மிக முக்கியமான ஒன்று. ஏனென்றால் இன்று உரையாடல்கள் என்பது பெரும்பாலான இடங்களில் நம்முடைய வாழ்க்கை முறையின் காரணமாக உரையாடல்கள் குறைந்து விட்டன என்று ஆய்வுகள் சொல்கிறது. அது வந்து எத்தகைய ஒரு உரையாடல்களாக இருந்தாலும் ரொம்ப ஷார்ட்டா தான் இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய அட்டென்ஷன் ஸ்பேன், இன்னைக்கு கூட நீங்க